Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, உங்களோட வீடியோ வந்து மல்டிபிள் லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, இப்போ நீங்கள் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு அதில் என்ன டைப் பண்ணுறீங்கன்னா, ஒன்று வந்து நீங்கள் ஏஐ டப்பிங் டைப் பண்ணலாம், இல்லைன்னா வந்து ஏஐ வீடியோ டிரான்ஸ்லேட்டர் கூட டைப் பண்ணலாம். அதில் வந்து ஏகப்பட்ட வெப்சைட் காட்டும். ஓகே, ஸோ ஏகப்பட்ட வெப்சைட்டில் நமக்கு வந்து மூணு சாம்பிள் வீடியோ நான் வச்சுருக்கேன் நான். ஓகே, ஸோ நிறைய இருக்கிறதால நமக்கு வந்து டைம் எடுத்துடும். அதனால் நான் வந்து அஞ்சு நான் அஞ்சு செலக்ட் பண்ணியிருக்கேன் எதில் வந்து ஃப்ரீயாக வீடியோ டிரான்ஸ்லேட் பண்ணுறது. ஓகே, ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ டிரான்ஸ்லேட்டரோட ஏஐ பார்க்க போகிறது வந்து டாப் மீடியா உள்ளது. இதில் வந்து உங்களுக்கு automated dubbing and video translation இருக்குது. அதே சேர்த்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வாய்ஸ் ஓவர் இருபத்தி ஒம்பது ப்ளஸ் லாங்குவேஜஸ்லாம் இருக்குது. ஓகே, ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம இந்த அப்லோட் வீடியோ இல்லை ஆடியோ இருக்குது. ஸோ என்கிட்ட வீடியோ தான் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணிக்கோ. கிளிக் பண்ணோன்னே இன்னொரு டேப் ஓப்பன் பண்ணோன்னே இதில் வந்து அப்லோட் வீடியோட ஆடியோ இருக்குது. ஸோ இங்கே கிளிக் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ வந்து நான் ஒரு புது ஃபோல்டரில் க்ரியேட் பண்ணிடுவேன். ஓகே, ஸோ இந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, கிளிக் பண்ணோன்னே இதில் வந்து என்ன கொடுத்துக்கோ, இங்கிலீஷில் தான் நான் பேசியிருக்கேன். ஓகே, என்னென்ன லாங்குவேஜ் வச்சுக்கோம், இங்கிலீஷு, அரபிக், அமெரிக்கன், தமிழ் இருக்க பார்ப்போம். தமிழ் தமிழ் இருக்குது. ஓகே, ஆனால் நான் வந்து இங்கிலீஷில் பேசியிருக்கேன். ஓகே, இங்கிலீஷு. அதுக்கப்புறம் செலக்டட் லாங்குவேஜ் வந்து நம்ம இது கொடுத்துக்கலாம், ஜெர்மன். ஓகே, இப்போது டிரான்ஸ்லேட் now. Okay, இப்போ வந்து வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டப்பிங் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ ப்ளே பண்ணி பார்ப்போம். So video play. Okay, இங்கே இருக்குது வீடியோ. இங்கே வந்து இது கொடுத்துட்றாங்க, ஒரிஜினல் டிரான்ஸ்லேட் உள்ளது. ஸோ டிரான்ஸ்லேட்டரில் தான் இருக்குது. நான் கொடுத்தது வந்து English to German. Okay, play.
Hallo Leute, willkommen zurück auf dem System Deninga Kanal. In diesem Video zeige ich euch, wie ihr euer Video in mehrere Sprachen übersetzen könnt. Lasst mich euch zeigen, wie das geht.
Okay, இப்போ வந்து நான் ஒரிஜினல் கொடுக்குறேன்.
Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. In this video, I'm gonna show you how to translate your video into multiple languages. Let me show you how.
Okay, so first translator video வந்து நல்லா இருந்துச்சு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வீடியோ டிரான்ஸ்லேட்டர் போவோம். Okay, so next trans video translator வந்து ஓசோ ஏஐ உள்ளது. ஓகே, இப்போ வந்து இங்கே நம்ம அப்லோடு வீடியோ கொடுத்துக்கோம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு ஜெனரேட் டாக்கிங் வீடியோ இருக்குது, translate and dub, edit script and dub, long video to shorts. So translate dub கொடுத்துக்கோம். அதில் வந்து சப்போர்ட்டடில் வந்து ஏகப்பட்ட லாங்குவேஜ் இருக்குது. ஒரிஜினலில் சப்போர்ட்டட் டிரான்ஸ்லேட்டட் லாங்குவேஜ் கூட இருக்குது. ஓகே, ஸோ இதில் தமிழ் கூட இருக்குது. அதனால் வந்து நான் இதில் பெரிய வீடியோவாக எடுக்கிறேன். இதில் வந்து நான் லாஸ்ட் வீடியோ போட்டது இருக்குல்ல, அது வந்து நான் செலக்ட் பண்ணிடுறேன். So where's last video, here it is. Okay, thirty seconds உள்ளது இது. ஓகே, இது ஆட்டோ டிடெக்ட் ஆகிட்டு இருக்குது, அப்லோடிங் ஆகிட்டு இருக்குது. செலக்டட் லாங்குவேஜ் வந்து நான் ஹிந்தின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, ஹிந்தி கொடுத்துட்டா number of speakers one. Okay, இப்போ வந்து இது அப்லோடிங் ஆகிட்டு. ஸோ இப்போ வந்து வீடியோ அப்லோடிங் ஆகிட்டுருச்சு. ஸோ டிரான்ஸ்லேஷன் பண்ணுறதுக்கு வந்து இங்கே பாயிண்ட்ஸ் ரிக்வயர்ட் கொடுத்தாங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன். ஸோ மொத்தமாக வந்து தேர்ட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இதில் வந்து நான் ஒரிஜினல் லாங்குவேஜ் வந்து தமிழ் கொடுத்தது, டிரான்ஸ்லேட் வந்து Hindi, number of speakers one. Okay, so இப்போ வந்து ஸ்டார்ட் டிரான்ஸ்லேஷன். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம வீடியோ டெஸ்ட் பண்ணோம். வீடியோ வந்து டிரான்ஸ்லேட் ஆகிடுச்சு. லெஃப்ட் சைடில் வந்து சப்டைட்டில் கொடுத்துறாங்க, தமிழ் உள்ளது, அதே சேர்த்து ஹிந்தி உள்ளது. ஒரிஜினல் வச்சு இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay, now script is ready. Script வந்து நம்மகிட்ட இருக்கு. இப்போ இது வந்து கன்வெர்ட் பண்ணணும் அனிமேஷன் வீடியோவா. இதுக்கு வந்து என்ன பண்றீங்கன்னா,
ஓகே, ஸோ இது வந்து ஒரிஜினல் வீடியோ கைஸ். ஓகே, இப்போ வந்து நான் இதை translate video வந்து மாற்றிடுறேன். So translate video
मैं स्क्रिप्ट तैयार हूँ, स्क्रिप्ट आ चुकी है, अब इसे देखना है। एनिमेशन वीडियो के लिए आप क्या कर रहे हैं?
okay good. இப்போ வந்து நம்ம ரெண்டுத்தையும் டெஸ்ட் பண்ணியாச்சு, ஒரிஜினல் அண்ட் translate video. அது மட்டும் இல்லை, நம்ம சப்டைட்டில் வந்து இங்கே சேஞ்சஸ் கூட பண்ணிக்கலாம். Okay good. Okay, next video டிரான்ஸ்லேட்டரோட website பார்த்தீங்கன்னா ஒண்டர் ஷேர் விப்ரோ உள்ளது. ஓகே, இப்போ இங்கே வீடியோ வந்து ட்ராப் பண்ணிடும். இதில் வந்து டியூரேஷன் டைம் கொடுத்துருக்காங்க five seconds to five minutes வரைக்கும். ஃபைல் சைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்பி உள்ளது. ஓகே, இப்போ நான் வீடியோ வந்து போய் இல்லை வந்து நான் இங்கிலீஷ் உள்ளது இருக்குல்ல சாம்பிள் வீடியோ, அது வந்து நான் இங்கே ட்ராப் பண்ணிடுறேன். இப்போ வந்து அப்லோடிங் ஆகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வீடியோ வந்து டிரான்ஸ்லேட் ஆக மாட்டேது. ஏன்னா வந்து பேமெண்ட் கேட்குது. இதுக்கு வந்து upgrade to unlock video translation feature வந்து பேமெண்ட் கேட்குது. ஸோ இந்த வெப்சைட் யூஸ் பண்ணோன்னா, ஏன்னா வந்து நான் ஃப்ரீ பிளானில் தான் இருக்கிறேன். என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நைன் செகண்ட்ஸ் தான் இருக்கும், பிலோ டென் செகண்ட்ஸில் தான் இருக்கும். இல்லை மேக்ஸிமம் டியூரேஷன் பர் வீடியோ வந்து தேர்ட்டி செகண்ட்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் வந்து வீடியோ டியூரேஷன் வந்து zero point zero per one point zero minutes இருக்குது. ஸோ என்னோடது வந்து மினிட்ஸ் கூட இல்லை, எல்லாம் செகண்ட்ஸில் தான் இருக்குது. ஸோ இது வந்து வீடியோ வந்து நம்ம அப்லோடிங் தான் பண்ண முடியும், ஆனால் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பைசா கொடுக்கணும். So don't use this website. So next வெப்சைட்க்கு போகலாம். எஸ், கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியாச்சு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் ப்ரீவியஸ் வீடியோ வந்து அதில் பார்த்தீங்கன்னா டென் செகண்ட்ஸ் பிலோ இருந்துச்சு. ஸோ இதோட ரிக்வயர்மெண்ட்ஸ் வந்து டென் செகண்ட்ஸ் அபோவ் இருக்கணும். ஸோ டென் செகண்ட்ஸ் அபோவோட வீடியோ வந்து பண்ணியிருக்கேன். அது சேர்த்து இங்கிலீஷ் உள்ளது தான், இல்லை வந்து அவுட்புட் வந்து ஃபிலிப்பீன்ஸ் உள்ளது. ஓகே, ஸோ எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியிருக்கேன், சப்டைட்டில், லிப்ஸிங், அதே சேர்த்து வந்து proof read video script. So dub videos now. Okay, so இதில் வந்து பிரச்சனை கொடுத்துருச்சு. இதில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணோன்னா இப்போ பாருங்கள், நான் டிரான்ஸ்லேட் நான் கொடுத்தேன்னா maximum limited exist, subscribe now to unlock your premium benefit for more usage. So இதுலேயே வந்து இந்த வெப்சைட்டில் பிரச்சனை கொடுத்துருச்சு. ஒரு சாதாரண டென் செகண்ட்ஸ் வீடியோ அப்போ தான் கொடுத்துருக்கேன். அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன கேட்குறாங்க பாருங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ டிரான்ஸ்லேட்டர் வேணாம் இந்த website. So next translator video போவோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோ டிரான்ஸ்லேட்டர் வந்து மைஸ்ட்ரோ உள்ளது. ஸோ வீடியோ வந்து இங்கேயே அப்லோட் பண்ணலாம், அப்லோடட். அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து அப்லோட் பண்ணோன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டேப்பில் எடுத்து போகுது. இப்போ லோடிங் ஆகுது, பார்ப்போம்.
ஓகே, லோடிங் ஆகுது. ஸ்போக்கன் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தான். செலக்டட் லாங்குவேஜ் வந்து ஓகே, இதில் வந்து நிறைய கொடுத்துருவாங்க. அதில் வந்து நான் இத்தாலி எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ அப்லோடு ஃபைல். ஓகே, ஸோ இப்போ வந்து வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்லேட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைடில் வந்து ஒரிஜினல் உள்ளது இருக்குது. ஸோ இங்கே கிளிக் பண்ணுறேன்.
Hi guys, welcome back to Wisdom Technical channel. In this video, I'm gonna show you how to use your pen drive as an Android T V. It's very simple. Let me show you how.
Okay, so இது வந்து இங்கிலீஷில் இருக்குது. இப்போ வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறது நான் இங்கே கிளிக் பண்ணேன்னா
Ciao ragazzi, bentornati al canale di Formazione della Saggezza.
Okay, next one,
In questo video ti mostrerò come usi la tua pen drive come Android T V.
next one.
È molto semplice. Lascia che ti mostri come.
Okay, இப்போ வந்து இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்லா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருச்சு. குட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க உங்களோட வீடியோ வந்து எப்படி மல்டிபிள் லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும்னு காட்டிட்டேன். ஸோ வெரி சிம்பிள். அதே சேர்த்து வந்து நான் அஞ்சு வெப்சைட்டில் காட்டினேன். அதில் வந்து ரெண்டு வெப்சைட்டில் வேலை செய்யல. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒண்டர் ஷேர் உள்ள விப்ரோ, இன்னொன்று வந்து வீடியோ நாஸ் உள்ளது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு வெப்சைட்டில் வந்து கொடுத்த ரிக்குவயர்மெண்ட்ஸு கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் வந்து சம்டைம் வந்து நம்ம வீடியோ வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறது வந்து பேமெண்ட் பைசா கேட்குறாங்க. ஓகே, ஸோ இந்த வெப்சைட் வந்து வேலை செஞ்சுன்னா பாருங்கள், வேலை செய்யலைன்னா வந்து நீங்கள் பாக்கி உள்ள வெப்சைட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து டாப் மீடியா உள்ளதான், இன்னொன்று வந்து உங்களுக்கு வின்சோ, லாஸ்ட் ஒன் வந்து மைஸ்ட்ரோ. இந்த மூணு வெப்சைட்டும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ இந்த அஞ்சு உள்ளதோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.